வணக்கம் மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம மீன ராசியை பற்றி முழுசாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ரகசியங்கள் அனைத்தும் இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. மீன ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் பிறந்தது சாதாரண வாழ்க்கை நடத்துவதற்கே கிடையாது, உலகத்திற்கே நெஞ்சம் கொடுக்கத்தான் அப்படின்னு சொல்லலாம். மீன ராசி அப்படிங்கிறது ஜோதிடத்தில் கடைசி ராசியாக இருக்கும். அதனால் இது அனைத்துமே அனுபவங்களையும் உணர்வுகளையும் தன்னுக்குள்ளேயே சுமந்துக்கிட்டு இருக்க ஒரு பரந்த கடல் போன்ற மனசு உடையவங்க தான் இந்த மீன ராசிக்காரவங்க. உல உங்களோட உள்ளம் வந்து எப்பொழுதுமே மிக மிக மென்மையானது, கருணையுடன் நிறைந்தது. நீங்கள் வந்து பிறரை புரிஞ்சு கொள்வதில் நிபுணர்னு கூட சொல்லலாம். ஒருவர் வேதனைப்படும் பொழுது அதை நீங்கள் உங்கள் மனசுலேயே உணர்ந்து கொள்வ உணர்ந்து கொள்பவராக இருப்பீங்க. அதனால தான் சில சமயம் உங்கள் மனசில் எளிதில் காயம் அடைஞ்சு போயிடுது. ஆனால் நினைவில் வச்சுக்கோங்க, மென்மை என்பது பலவீனம் கிடையாது, அது ஒரு தெய்வீக வலிமை அப்படிங்கிறத. மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் கனவுகளால் ஆனவர்கள். உங்கள் சிந்தனைகள் வந்து கலை மிகுந்தவையாக இருக்கும். உங்களோட கற்பனைக்கு எல்லையே கிடையாது. நீங்கள் எழுதலாம், வரைந்திடலாம், இசை செய்யலாம் அல்லது அமைதியாக சிந்திக்கலாம். எந்த வழியிலுமே உங்களுக்கு ஆன்மா வெளிப்படும். உங்கள் நெஞ்சு பரிசுத்தமானது. அதனால தான் உங்களோட சில நேரங்களில் உங்களை நீங்களே தவறாக புரிஞ்சு கொள்கிற மாதிரி ஆகிறது. ஆனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அது உங்களுக்கு ஒரு உண்மைதான் உங்கள் கவசம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களோட அதிபதி அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் ஞானத்தின் கிரகமாக இருக்கார். அதனால தான் நீங்கள் பிறந்ததே அறிவுக்காகவும் ஆன்மீக உயர்வுக்காகவும் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட மனசு எப்பொழுதுமே உண்மையை தேடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் சில நேரங்களில் வாழ்க்கையோட உண்மைகள் வந்து கடுமையாக தோன்றும். ஆனால் குரு எப்பொழுதுமே உங்களை காப்பாற்றுவார். அவன் உங்களுக்கு நம்பிக்கையை விதைச்சு அந்த நம்பிக்கையால் தான் நீங்கள் எந்த இருளையும் தாண்டி சென்று கொண்டு இருக்கிறீங்க. மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் யாருக்குமே தீங்கு செய்யவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ பெரிய நல்ல மனசும் கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் யாராவது உங்களை தவறாக பயன்படுத்திட்டாங்க, தேவையில்லாமல் உங்களை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டாங்க, யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எக்காரணத்து கொண்டும் அவங்கள வந்து மன்னிக்கவே மாட்டீங்க. அவங்க எவ்வளவுதான் உங்களை சமாதானப்படுத்தினாலும் நீங்கள் அவங்களுக்கு யாருன்னு காட்டிடுவீங்க. இப்போ மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரை உங்களோட நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வலிமையானதாக இருக்குது. சில நேரங்களில் உங்களோட வாழ்க்கையில் குழப்பம், ஆனால் நீங்கள் மனம் வந்து தளரவே மாட்டீங்க. எவ்வளோ பெரிய குழப்பம் வந்தாலும் உங்களோட வாழ்க்கையில் வந்து மனம் தளராமல் இருக்கக்கூடிய ஒருவராகத்தான் நீங்கள் இருப்பீங்க.
அலைகள் வந்து மேலே பாய்ந்தாலும் அடியில் அமைதி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மீன ராசிக்காரங்க என்பது உலகத்தில் துன்பத்தில் அழும்போது கூட சிரிப்பால பிறக்கும் நம்பிக்கை தரும் ஆன்மான்னு சொல்லலாம். நீங்கள் கனவு மட்டுமே கண்டுக்கிட்டு இல்லாமல், காண்பது மட்டும் அல்லாமல் அந்த கனவுகளை பிறரோட வாழ்வாக மாற்றக்கூடிய சக்தி கொண்டவர்கள்னு சொல்லலாம். அப்போது மீன ராசிக்காரங்க உழைப்பு மற்றும் நம்பிக்கை ரெண்டும் சேரும் பொழுது ஒரு அதிசயம் நிகழும். நீங்கள் பிறந்தது வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு கிடையாது, ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை உருவாக்குவதற்கு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் தொழில் மற்றும் பணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கற்பனையாலும் உணர்வாலும் இயங்கும் ஆத்துமாக்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் உங்களுக்கு சிறந்த தொழில்கள் கலை, இலக்கியம், இசை, திரைப்படம், மருத்துவம், கல்வி, ஆன்மீகம் அல்லது சமூக சேவை. நீங்கள் எங்கே போனாலும் பிறரோட நலனை நினைக்கும் மனம் உங்களை உணர் உயர்த்த செய்யும். நீங்கள் வேலை செய்யறது பணத்துக்காக கிடையாது, அது உங்களுக்கு உள்ள திருப்திக்காக மட்டுமே நீங்கள் செய்யக்கூடியவர்கள். உங்களுடைய மனது யாருக்குமே கிடையாது. என்ன கடைசி ராசியாக இருக்குது அப்படிங்கிறனால எல்லா ராசியில் இருக்கக்கூடிய நற்பண நற்பணங்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். அதனால தான் சில நேரங்களில் எவ்வளோ உழைத்தாலும் எதிர்பாராத பலன் தாமதமாக கிடைக்கலாம். ஆனால் மீன ராசிக்காரர்களின் விதி என்ன தெரியுமா? அவர்கள் தாமதமாக வெற்றி பெறுவார்கள், ஆனால் அந்த வெற்றி ஒருபோதும் கையில் இருந்து சறுக்காது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் உழைக்கும் இடத்தில் உங்களோட நேர்மை, உங்களுடைய மௌனம், உங்களுடைய புரிதல் இவை உங்களுக்கு பெரிய பலங்கள்னு சொல்லலாம். பணம் வந்து வந்து போகும், ஆனால் உங்கள் நம்பிக்கை, உங்களோட பாசம் அதுவே உங்களுக்கு உண்மையான செல்வமாகவும் இருக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களோட மனம் வந்து அன்பால் நிறைஞ்சது. நீங்கள் உறவுகளில் மிகுந்த நம்பிக்கையோடு இருப்பீங்க. பிறர் வந்து சிறு அன்பு காட்டினாலும் அதை உயிரோடு தாங்குவீர்கள்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் யாராவது உங்களுக்கு உண்மையை கேள்வி எழுப்பினாங்க அப்படின்னா உங்களோட இதயம் வந்து உடைஞ்சு போயிடும். அன்பு உங்களுக்கு சுவாசம் போல, அதை இழந்தால் நீங்கள் அமைதியை இழந்து விடுவீர்கள். நீங்கள் வந்து உங்களோட குடும்பத்திற்காக எந்த தியாகமும் செய்ய தயங்காமல் இருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மறக்காதீங்க, உங்களோட மன அமைதி, உங்களோட கனவுகளை விட்டு விடாதீங்க. ஏன்னா உங்கள் ம உள்ளம் வந்து அமைதியாக இருந்தால் மட்டுமே நீங்கள் பிறருக்கு அமைதி கொடுக்க முடியும். மனநிலை மற்றும் உணர்ச்சி உலகம். மீன ராசிக்காரங்க உணர்ச்சி ரீதியாக ஆழமானவங்க. சில சமயம் சில விஷயங்களுக்கு கண்ணீர் வரலாம், அதுதான் உங்களோட பெருமை. ஏன்னா அந்த கண்ணீரில் உண்மை இருக்குது. நீங்கள் ஒருவரை காயப்படுத்த மாட்டீங்க, ஆனால் உங்களை யாராவது காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை கூறாமல் தாங்கிக்குவீங்க. அந்த மௌனம் கூட ஒரு பிரார்த்தனை மாதிரின்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான அமைதி, கலை, இயற்கை, இசை இவை தான் உங்களோட மனசுடைய மருந்துன்னு சொல்லலாம். பெரிய சத்தமோ வம்போ சண்டையோ அவ உங்களின் சக்தியை வந்து தளர செய்கிறது. நீங்கள் தியானம், ஜெபம் அல்லது இயற்கையோடு நேரம் செலவிட்டால் உங்கள் ஆற்றல் மீண்டும் வளருகிறது. நீங்கள் எப்போல்லாம் பிறருக்காக நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டே இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு காலியான இதயம் பிறருக்கு சாந்தி தர முடியாது இல்லையா? மீன ராசிக்காரங்களோட இதயம் வந்து கடல் மாதிரி, யாருமே அதை முழுமையாக புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனால் அது எப்போதுமே உயிர் கொடுக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எவ்வளவு தூரம் சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டு இருப்பீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கான கஷ்டங்களையும் கொடுக்கத்தான் போகிறார் இந்த கடவுள், கொடுப்பார். அது நீங்களே கண் கூட பார்த்து கொண்டு தான் இருப்பீர்கள். நீங்கள் ஒரு ஆன்மீக சக்தியின் வடிவம்னு கூட சொல்லலாம். உங்களோட இதயத்தில் கருணையும் கண்களின் உண்மையும் உங்கள் வார்த்தைகளில் நம்பிக்கையும் எப்பயுமே கலந்திருக்கும். மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் மற்றவங்களுக்கு வெளிச்சம் தருவம் தரும் தீபம் போலன்னு சொல்லலாம். அவங்கள தங்களையே எரித்து பிறருக்கு வெளிச்சம் கொடுக்குறாங்க. ஆன்மீக வளர்ச்சியில் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களோட ஆன்மா வந்து பழையமையானது. நீங்கள் பிறந்தது இவ்வுலகத்தில் அன்பை வளர்க்கவும் துன்பத்தை மாற்றவும். நீங்கள் கஷ்டத்தை சந்திக்கும் பொழுது அதற்கு பின்னால் ஒரு தெய்வீக காரணம் இருக்கும். அது உங்களை தாண்டி அல்ல, உங்களுக்கு ஆழமான புரிதலுக்குள் அழைத்து செல்வதற்காகத்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அதிலிருந்து வர ஒரு ஆழமான சக்தி வெளிப்படும். நீங்கள் கண்ணீர் கூட கடவுளிடம் ஒரு வேண்டுதல் ஆகும். நீங்கள் விடுற ஒவ்வொரு கண்ணீருமே அது உங்களுக்கான வேண்டுதலாக போய் ஆன் அந்த கடவுள்கிட்ட சேரும். அதனால் உங்கள் மனம் வந்து எப்பொழுதுமே பரிசுத்தமாக இருக்கட்டும். எப்பொழுதும் நீங்கள் யாரையும் ஏமாற்றாமல் உண்மையை மட்டும் எப்பயுமே நீங்கள் உண்மையாக இருக்கிறத மட்டும் விட்டு விடாதீர்கள். உண்மையும் கருணையும் ஒன்றிணைந்தால் அதுவே மீன ராசியின் தெய்வீக வடிவம்னு சொல்லலாம். எதிர்கால பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது வரும் ஆண்டுகளில் மீன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவு மெதுவாக திறக்கும். குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். உங்களோட கனவு நிதானமாக நிறைவேறும். உங்கள் உழைப்பும் மன அமைதியும் சேரும் பொழுது வாழ்க்கையில் நிலைத்த செல்வமும் மகிழ்ச்சியும் வரும். முப்பது வயசுக்கு பிறகுதான் உங்கள் சிந்தனை ஆழமாகி ஆன்மீகத்துல நடைமுறையாக மாறச் செய்யும். முன்பு குழப்பமாய் இருந்த விஷயங்கள் தெளிவாக தோன்றும். நீங்க யாரோட போட்டியிட வேண்டிய அவசியமுமே இருக்காது. ஏன்னா நீங்கள் உங்க சொந்த பாதையில நடந்து கொண்டிருப்பீங்க. உங்களோட நம்பிக்கை உங்களுக்கு மிகுந்த உயரத்தை கொண்டு போகும். முக்கியமாக வாழ்க்கையில் சில பெரிய மாற்றங்கள் பக்தி, கல்வி மற்றும் சேவை வழியா வரும். மீன ராசிக்காரர் எங்கு சென்றாலும் அன்பையும் அமைதியையும் பரப்புவார். அதுவே அவங்களோட உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
மோட்டிவேஷ்னல் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷ்னல், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அழகான வாழ்க்கையை வாழ்வதற்காக, அதாவது உங்களோட சக்தி மௌனத்தில் தான் இருக்குது. உங்களோட இதயம் காயப்பட்டாலும் அதிலிருந்து பூக்கள் மலரும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்த சோதனைகள் உங்களை வந்து பலமாக்குவது கிடையாது. அது வந்து உங்களுடைய கருணையுடைய வீரராக மாற்றி உங்கள் நம்பிக்கையை உங்களுக்கு கவசம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாள் மாதிரி உங்களுக்கு காட்டுது. மீன ராசிக்காரங்க தோல்வி அடையவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வெற்றிக்காக அல்ல, மனிதன் நலனுக்காக வாழக்கூடிய ஒருவராக நீங்கள் இருக்கிறீங்க. எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் பின்பற்றி எப்பொழுதும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் உங்களை வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.